ஹாய் எல்லாருக்குமே குட் மார்னிங். ஸோ நம்ம இன்னைக்கு எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். சில தன்னார்வ வேலைகள் விஷயமா வந்திருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு சொன்னால், சத்திர சிகிச்சைக்கு போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு பேஷண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐசியூவில் வந்து அட்மிட் பண்ணிக்காங்க போல். என்னத்த யார் உமாகணும் இந்த. ஸோ இந்த ஒர்க் எல்லாத்தையும் கொஞ்சம் முடிச்சுட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து நமக்கு இப்போ டைம் கிடைக்குது. ஸோ நமக்கு கொஞ்சம் இன்றைக்கி வாலண்டியர் ஒர்க் இருக்குது. ஸோ இன்றைக்கி மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் தான் இன்றைக்கி பிளட் பேங்க்குக்கு வர வேண்டிய இருக்கிறவங்க யாராக இருந்தீங்கன்னா வந்துருங்க. பிளட் பேங்க்குக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ரத்த டோனர்ஸ் வந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் எமர்ஜென்சியாக நீங்கள் வந்துடுங்க. உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பேன். ஏன்னா பிளட் பேங்கில் பொறுத்தவரையில் நமக்கு எப்படி சொல்கிறது, உயிரை காப்பாற்றுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நிறைய வேலண்டியர்ஸ் வந்து பஸ்ஸில் நம்ம இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். பிளட் பேங்குல வந்து இன்றைக்கி ரத்தம் வாங்கிட்டு வரக்கூடிய அத்தனை பேருமே வந்துடுங்க. வந்து உங்களுடைய பொன்னான நேரங்களை இதில் செலவழிச்சிட்டு போயிருங்க, நல்ல ஒரு காரியத்துக்காக. ஓகே, ஸோ நம்ம இப்போ இந்த ஐசிஐ கேஸை முடிச்சுட்டு நம்ம அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம்.